இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் famous பப்புச்சாறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து முதல்ல கொ துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் ஆயிலும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா எயிட்டி பர்சன்ட் குக் ஆகணும். அதுக்கப்புறமா காய் வந்து உங்களுக்கு தேவையான காய் ம அதே மாதிரி வெண்டைக்காய், கத்திரிக்காய், அதே மாதிரி முள்ளங்கி, முருங்கைக்காய் எது வேணுன்னா போட்டுக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதில் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி ஜிஞ்சரு, இஞ்சி அதை போட்டு இதில் வந்து கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா இருக்கணும். புளியோட ஃப்ளேவர் தான் கொஞ்சம் கூடி இருக்கணும். ஸோ இதில் இது கூடவே நீங்கள் புளி சேர்த்துருங்க. காய் புளி சேர்த்து பாயில் ஆகும்போது அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா டேஸ்டியாக மாறும்.
கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் அதில் வந்து கடுகு, சீரகம், அதே மாதிரி கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, இது கூடவே நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், அதே மாதிரி கொஞ்சம் வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பல்லி, இடித்த பூண்டு வந்து இதோட ஃப்ளேவர் நல்லா வரும். ஸோ இடித்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். ப்ரௌனிஷ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் தாளிக்கலாம்.